ஐயா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஒரு வருத்தப்பட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. என்னப்பா கட்சியில் யாருமே விசுவாசமாக இல்லையா, இந்த கட்சிக்கு ஏன் விசுவாசமாக இருக்க மாட்டீங்க அப்படின்னு ரொம்ப ஒரு வருத்தப்பட்டிருக்காரு. பாவம், எவ்வளோ பெரிய வருத்தமான செய்தியை சொல்லியிருக்காரு. இப்போ நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமானை போல எடப்பாடியும் தனி ஒருவராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு பெரிய ஆதரவு எங்கேயுமே இல்லை. ஆதரவு ஒரு பக்கம் இருந்தாலும் கட்சிக்குள்ளேயே பல பேச்சாளர்கள் ப பல பேச்சாளர்கள் இருக்கிறாங்க, பல அமைச்சர்கள் இருக்காங்க, பல முன்னாள் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, பல முன்னாள் எம்பிக்கள் இருக்காங்க. இப்படி இவ்வளவு பேர் இருந்தும் யாருமே ஒரு கட்சிக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக யாருமே வரலை. கடைசி வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் மாதிரி எடப்பாடியும் தனி ஒருவனாகவே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தார். இது எடப்பாடிக்கே வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு செய்தியாக மாறியிருக்கும். அப்போ எடப்பாடி ஐயா என்ன சொல்கிறாருன்னா, என்னப்பா அதிமுக கட்சியில் ஒரு பேர் கூட விசுவாசமாக இருக்க மாட்டேங்கிறீங்க, நான் தான் விசுவாசமாக இருக்கிறேன், கொஞ்சமாவது கட்சிக்கு விசுவாசமாக இருங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாரு. அதாவது குற்றம் செய்த மனசு குறுகுருன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறது மாதிரி நீண்ட ஒரு காலத்திற்கு பிறகு எடப்பாடிக்கு தானாகவே குத்திருக்கு. இப்போ எடப்பாடி இந்த உயரத்திற்கு வருவதற்கு எத்தனை பேரை குத்திருப்பார்? ஐயோ ஐயோ, எடப்பாடி செய்யாத துரோகமும் இல்லை, எடப்பாடி செய்யாத அயோக்கியத்தனமும் இல்லைன்னு சொல்லலாம். அம்மையார் சசிகலா நல்லவங்க கெட்டவங்க அது யாருக்கும் இங்கே தேவையில்லை. ஆனால் அவங்க காலில் விழுந்து அதற்கப்புறம் அவங்கள சிறைச்சாலைக்கு அனுப்பிச்சி விட்டு விட்டு அப்படியே காலை வாரி விட்டு ஆட்சியை பிடிச்சி பன்னீர்செல்வத்தை வச்சு ஓபிஎஸ்ஸை வச்சு கையில் பிடிச்சிக்கிட்டு அதற்கப்புறம் கையெழுத்து போடுவதற்கு மட்டும் அவர் ஆளை வச்சுக்கிட்டு இபிஎஸ் பக்கத்தில் ஓபிஎஸ்ன்னு சொல்லி ஒரு இடத்த கொடுத்து உட்கார வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் மாப்பிள்ளைங்க மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்துட்டு கடைசியாக எடப்பாடியை தட்டி தூக்கி விட்டாரு பாருங்க. எடப்பாடிக்கும் அதாவது கடைசியாக நம்ம பன்னீர்செல்வத்தையும் தட்டி தூக்கி விட்டாரு பாருங்க. கடைசியில் பன்னீர்செல்வத்துக்கும் வேறு வழி இல்லாமல் பன்னீர்செல்வத்தை எங்கள் ஆளுங்களை வச்சு அடிக்காத குறையா, அதாவது செருப்பு கிருப்பு கழட்டி அடிக்காமல் அங்கே உள்ள வாட்டர் பாட்டில் லிட்டர் பாட்டில் வச்சு அடித்து ஆளை வந்து பொதுக்கூட்டத்துக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி துரத்தி அந்த அதே பொதுக்கூட்டத்திற்கு வந்த எட வந்த பன்னீர்செல்வ பள்ளி பன்னீர்செல்வமும் படாத பாடுபட்டு அவ்வளவு விதமான விடயங்களையும் அனுபவித்து இன்றைக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் இறுதியாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். கடைசியில் அவர் போடுற பட்டாப்பட்டி ட்ரௌசர் கூட அதிமுக கொடி வச்சுருந்துச்சுன்னா அதையும் அவுத்துக்கிட்டு ஒன்று நடுத்தருவில் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு வழக்கையும் தொடர்ந்து அதையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டவர் எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் இரண்டு மூ இரண்டு தேர்தல், ஒரு தேர்தல், இரண்டு தேர்தல், ஒரு தேர்தலையும் அதற்கப்புறம் ஒரு பஞ்சாயத்து தேர்தலையும் இரண்டு தேர்தலையும் சந்திச்சிருப்பார். இந்த ரெண்டு தேர்தல்லையுமே படு தோல்வி. இவர் யாருக்காவது ஒரு நபருக்கு இவர் விசுவாசமாக இருந்திருப்பாரா அப்படின்னு எடப்பாடியினுடைய இதை கேட்கும்போது அப்படி யாருமே இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் எவ்வளோ வேணாலும் கொள்ளையடிச்சுக்கோங்க, எவ்வளோ வேணுமானாலும் காசு வாங்கிக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எந்த கான்ட்ராக்டை வேணாலும் எடுத்துக்கோங்க, எனக்கு தேவை நான் கட்சியில் இருக்கணும், நான் தான் முதலமைச்சராக இருக்கணும், நான் தான் அதுக்கு அடுத்து பொதுச் செயலாளர் ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்து எல்லாவற்றிற்குமே எடப்பாடி பழனிசாமியுடைய திட்டம் முதலமைச்சர் ஆன பிறகு அதற்கப்புறம் பொதுச் செயலாளராக இவரே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இவர் ஏற்கனவே எடுத்த திட்டமிட்ட ஒரு முடிவு. இது எல்லாம் உங்களுக்கு தெரியல. நீண்ட காலத்திற்கு பிறகு முதலமைச்சர் பதவி முடிஞ்ச உடனே கட்சியை வந்து தன்னுடைய கை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரணும் அப்படின்னு கட்சியை தன்னோட கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து அதற்கப்புறம் எடப்பாடியை அதற்கப்புறம் பன்னீர்செல்வத்தை அடித்து துரத்தணும்னு சொல்லி பன்னீர்செல்வத்தை அதற்கப்புறம் அடித்து துரத்தினார். பொதுச் செயலாளராக எடப்பாடி இருக்கக்கூடாது அப்படின்னு பன்னீர்செல்வம் தொடர்ந்து தர்மயுத்த போராட்டத்திற்கு பிறகு இன்னொரு போராட்டத்தை கையில் எடுத்தார். ஆனாலும் இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக ஆக வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு இது நீண்ட கால ஒரு திட்டம். இந்த நீண்ட கால திட்டத்தை அவர் செயல்படுத்தி அப்படியே முதலமைச்சரான பிறகு முதலமைச்சராக வேண்டும், அதன் பிறகு எட ஓபிஎஸ்ஸை துரத்திடணும், ஓபிஎஸ்ஸை அடித்து துரத்தி விட்டுட்டு இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளெல்லாம் வாங்கிக்கிட்டு காசு கீசுகள் எல்லாம் இருக்கிறதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இங்கே இங்கே எடுத்துக்கிட்டு அலுவலகத்தை நம்ம கையில் எடுத்துக்கிட்டு அதற்கப்புறம் ஓபிஎஸ்ஸை தட்டி விட்டுட்டு நாம் பொதுச் செயலாளராக மாறிவிட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்களினுடைய மறைவுக்கு பின்னர் இந்த கட்சியில் பொதுச் செயலாளரே இல்லை அப்படின்னு ஒரு தீர்மானமும் இருந்தது. அம்மையார் தான் பொதுச் செயலாளர், வேற யாருமே பொதுச் செயலாளர் இல்லை அப்படிங்கிறது தான். இப்போ எம்ஜிஆருக்கு பிறகு எம்ஜிஆர் வந்து இந்த கட்சியினுடைய தலைவரா இல்லை பொதுச் செயலாளரா அந்த கட்சியினுடைய ஓனரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அவர் தான் அந்த கட்சியினுடைய ஓனர். ஆனால் ஓனர் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் பொதுச் செயலாளராக மாறும்போது பல எதிர்ப்புகள் இருந்தது. ஆனாலும் அது இந்த அளவிற்கு இல்லை. அன்றைய காலங்கள் அந்த அம்மாவுக்கும் கொஞ்சம் செல்வாக்கு இருந்துச்சு, அதிகாரமும் கையில் இருந்ததுனால அந்த அம்மா ஓரளவு தனதாக்கி கொண்டு பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு ஒப்பிடுகையில் எடப்பாடிக்கு வந்து எடப்பாடி வந்து ஒரு வெத்து விட்டு. எடப்பாடிக்கு எந்த விதமான ஒரு அம்மாவினுடைய அம்மையார் ஜெயலலிதா அவர்களினுடைய அளவிற்கு ஒரு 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 அரசியல் வியூகம் வைக்கக்கூடிய ஒரு திறன் அல்லது ஒரு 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 பெரிய அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு பெரிய அந்தஸ்து இதெல்லாம் எதுவுமே கிடையாது. எடப்பாடி இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவாக இருந்தாராங்கிறது கூட யாருக்கும் தெரியாது. எடப்பாடி முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு ஓ இவர் தான் எடப்பாடி பழனிசாமியா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இன்றைய காலங்களில் எடப்பாடி பழனிசாமி விசுவாசத்தை பற்றி பேசும்போது நாம் இந்த பழைய கதைகளை எல்லாம் நம்ம பே நாம் நம்ம பழைய கதைகளும் இந்த கேள்விகளெல்லாம் நம்ம கேட்கும்போது இன்றைக்கு என்ன நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், இன்றைய காலங்களில் இன்றைய காலங்களில் எடப்பாடி சொல்கிறாரு விசுவாசம் என்கின்ற ஒன்றுக்கு சொல்கிறாரு. சரி, ஓபிஎஸ் ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படின்னு சொல்லும்போது ஓபிஎஸ் உண்மையில் கட்சிக்கு ஒரு விசுவாசமாக இருந்தார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஓபிஎஸ் நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிறதெல்லாம் விட ஓபிஎஸ் இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்தார். ஆனால் இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்த ஓபிஎஸ் இந்த ஓபிஎஸ்ஸை வச்சு அவங்களுடைய அண்ணன் தம்பி உற்றார் பற்றார் சொந்தம் கிந்தம் எல்லாரையும் தூக்கி எறிய வச்சார் எடப்பாடி. எல்லாரையும் இவரும் சேர்ந்து தூக்கி வச்சார், தூக்கி எறிஞ்சார். தூக்கி எறிந்த போதும் கடைசியாக ஓபிஎஸ்ஸை தூக்கி எறிஞ்சார் எடப்பாடி. ஏன் தூக்கி எறிஞ்சாருன்னா, இங்கே தான் பொதுச் செயலாளராக மாற வேண்டும், ரெண்டு பேரும் கையெழுத்து போடுறதை ஏற்றுக்க முடியாது பாஸ் அப்படின்னு சொல்லி நான் ஒருத்தன் தான் கையெழுத்து போடுவேன், நான் பண்ணுறது தான் செல்லுபடி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவை கையில் எடுத்து ஓபிஎஸ்ஸை தூக்கி கீழே போட்டார். அதற்கப்புறம் ஓபிஎஸ் எவ்வளோ போராட்டம் பண்ணாலும் கடைசியில் ஓபிஎஸ்ஸின் பக்கம் எந்த விதமான சாதகமான ஒரு விடயங்களும் வரலை. ஓபிஎஸ்ஸினுடைய எல்லா வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் ஓபிஎஸ்க்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. இதே வேளையில் ஓ ஒரு காலகட்டங்களில் ஓபிஎஸ்ஸுக்கும் இபிஎஸ்ஸுக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாக இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாக இருந்ததுனால இபிஎஸ் தன்னுடைய பதவியில் தொடர்ந்து நீடித்தார். அப்படி இல்லைன்னா அந்த காலங்களும் நாலரை ஆண்டுகளும் இவர் முதலமைச்சராக இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதனால் அவர்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். அதற்கப்புறம் அவர்களை பயன்படுத்தி ஒரு தேர்தலை சந்திக்கிறாரு. அதில் தொடர் தோல்வி. தொடர் தோல்விக்கு பிறகு இப்போ பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு, பெரிய தொடர் தோல்வி. இந்த தொடர் தோல்விக்கு பிறகு இவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ மீண்டும் இவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியை கலட்டி விட்டுட்டார். ஏன் கலட்டி விட்டார்னா, இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இதே பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி நம்மோடு இருந்ததுன்னா நமக்கு பெரிய தோல்வி இருக்கும் அப்படின்னு பயந்து அந்த கட்சியை கடைசி நேரத்தில் தட்டி விட்டார். அவனுங்க கதவு திறந்து வச்சிருக்கிறேன், ஜன்னல் திறந்து வச்சிருக்கிறேன், கக்கூசை திறந்து வச்சிருக்கிறேன்னு சொல்லி பாவம் அவனுங்க எல்லாம் ஏலம் போட்டு ஏலம் போட்டு கடைசியில் அவனுங்கெல்லாம் கடைசியில் ரொம்ப டயர்டாகி போயிட்டானுங்க. அதுவும் கடைசியில் நடக்காமலே போயிடுச்சு. கடைசி அந்த கூட்டணியை கழட்டி விட்டுட்டு இறுதியில் பா பாமக மற்ற கட்சிகளையும் நம்ம சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இருந்தார். கடைசியில் இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி மாங்கா பாய்ஸ் தான். கடைசியாக மாங்கா பாய்ஸுக்கு எப்படியாவது ஒரு பெட்டியை கொடுத்து அவங்கள செட்டில் பண்ணிடுவோம் அப்படின்னு எப்படியோ நினச்சிக்கிட்டு இருந்தார். கடைசியில் மாங்கா பாய்ஸ் மாங்கா பாய்ஸும் கடைசியில் நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாதியா, எப்பவும் பாரதிய ஜனதா கட்சி ஜீரோ அப்படின்னு சொன்னவனுங்க கடைசியில் மாங்கா பாய்ஸ் வந்து நேரம் வந்து அங்கே போயிட்டாங்க. எங்கே போயிட்டாங்க?
பாட்டாளி மக்கள் பாரதிய ஜனதா கட்சியோட பாட்டாளி மக்கள் கட்சி இணைஞ்சிருச்சு. கடைசியாக கேப்டன் அவர்களினுடைய கட்சி மட்டும்தான் மிச்சம் மீதி இருந்தது. கடைசியில் அவர்களும் இவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஐந்து சீட் இங்கே தான் கிடைக்கும், வேற வழி இல்லை, பாரதிய ஜனதா கட்சிக்கு போனால் அதையும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுனால ஒரு ஐந்து சீட்டும் எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு எம்பியை நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு எம்பியையும் பேசிக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்ததன் பிறகு இவர்களோடு இருக்கக்கூடிய இரு ஒரு கூட்டணி என்றால் தேமுதிக தான், வேறு எந்த கூட்டணியும் இல்லை. திமுக கட்சி என்பது ரொம்ப ஆணித்தனமாக இருக்குது. இப்போ திமுக கட்சியினுடைய கூட்டணிகள் ரொம்ப ஆணித்தனமாக ஒரு இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. சரி, அதோட விட்டாரா, ஓபிஎஸ்ஸை பழி வாங்காமல் விடக்கூடாதுன்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் என்று ஒரு மூன்று நான்கு வேட்பாளர்களை திரட்டி ராமநாதபுரத்தில் கொண்டு போய் போடுறாங்க. ஒருவேளை ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெற்று விட்டால் ஒட்டுமொத்தமாக அரசியலில் அவருடைய நிலை உயர்ந்துவிடும் என்ற பயத்தில் ஓபிஎஸ்ஐ ஒழிப்பதற்காக ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற நாலஞ்சு பேரை களத்தில் இறக்கி எல்லா வேட்பாளர்களும் ஓ பன்னீர்செல்வம் ரொம்ப எல்லா வேட்பாளர்களும் ஓ பன்னீர்செல்வமாகவே மாறிட்டாங்க. இப்படி எல்லா வேட்பாளர்களும் ஓ பன்னீர்செல்வமாக மாறினதுனால ஓ பன்னீர்செல்வத்தினுடைய வெற்றி என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. அப்போ ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெற்று விட்டால் இவருக்கு அவமானம் அசிங்கம் என்பதனால ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலையும் இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த பட்சத்தில் இன்றைக்கு விசுவாசத்தை பற்றி எடப்பாடி பேசும்போது அதுதான் பாஸ் இங்கே வந்து ஒரு பெரிய எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கு. விசுவாசத்தை பற்றி இன்றைக்கு எடப்பாடி பேசுவது தான் என்னால் நம்ப முடியலை, யாராலையும் நம்ப முடியலை அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்கு. தோல்வி, அதாவது இவர் பழனிசாமி இல்லை, இவர் ஒரு தோல்விச்சாமிங்க, இவர் இனிமேல் தோல்வி தாங்க இவருக்கு அடுத்த கட்டமாக இருக்கும். இது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவருக்கு தோல்விதான் மிஞ்சும் அப்படின்னு எல்லா பத்திரிகையாளர்களும் இவரை வந்து குறிப்பிடுறாங்க. ஆனாலும் இவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சில பத்திரிகையாளர்கள் யாருன்னா, ஐயா நம்ம அடிச்சு விடுறதுல அள்ளி விடுறதுல அவர் மாதிரி ஒரு ஆளே இல்லை, நம்ம ஐயா தமிழா தமிழா பாண்டியன். அதற்கப்புறம் இன்னொரு திருடன் கூடவே இருக்கிறான். அவன் உலகமாக ஒரு திருடன், ஒரு ஒன்றா நம்பர் அயோக்கிய பையன். யார் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், சரக்கு சங்கர். அவனும் வந்து இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு, அவன் ஒரு கஞ்சா சங்கர் வேற, அவனும் வந்து என்ன பண்ணிட்டான், இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இப்போ வந்து உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா இன்றைக்கு இப்போ திமுக மாதிரி பொல்லாத கட்சி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ இவங்க ஒரு பக்கம் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ திமுக ஆட்சி காலங்களில் இருக்கும்போது பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது அதிமுக. பத்தாண்டுகள் ஆட்சியில் இருக்கும்போது எதையுமே கிழிக்காத அதிமுக பத்தாண்டுகளுக்கு பிறகு திமுக வந்து இதை கிழிச்சிருச்சு அதை கிழிச்சிருச்சுன்னு சொல்றது தான் இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு வேடிக்கையான ஒரு அரசியலாக இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கு திமுகவினுடைய கூட்டணி பலமாக இருப்பதனால ஒட்டுமொத்தமான அனைத்து தொகுதிகளையும் திமுக பக்கம் வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம்தான். திமுகவினுடைய கூட்டணி தான் எல்லா தொகுதிகளிலையும் முன்னிலை வகித்து வெற்றி பெறப்போகுது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுக மன்னிக்கவும் தேர்தலினுடைய அவர்களுடைய வாக்கு சதவீதம் என்பது அவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே சாதாரணமாக போயிடுவாங்க. முப்பது சதவீதத்திற்கு மேலே செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிமுகவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஒரு இரண்டு மூன்று தொகுதிகளில், அதாவது ஒன்றிலிருந்து ஐந்து தொகுதிகள் வரையில் அவங்க முன்னிலை வருவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்குது. இரண்டு மூன்று தொகுதிகளில் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் விஜய் விஜய் பிரபாகரன் இருக்கக்கூடிய ஒரு தொகுதிகளோ மிக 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 ஒரு பிரகாசமான ஒரு வெற்றி இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே ஒரு ஒரு வெற்றி அப்படிங்கிறதுல ஒரு இழுபறி இருக்கும் அப்படிங்கிற ஒரு இழுபறி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி ஒரு மூன்று முதல்ல ஒரு ஐந்து தொகுதிகளில் ஒரு முன்னணி முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி இவங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் மூன்றாவது இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதம் என்பது உயரும். ஆனால் பல இடங்களில் பா அதிமுகவை பின்னுக்கு தள்ளி திமுகவோடு போட்டி போடக்கூடிய இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி தான் போகுது. சரி, இருந்தாலும் இதெல்லாம் நம்ம மற்றொரு காணொலியில் ஒரு மற்றொரு நேரலையில் பேசுவோம். இந்த வாக்கு சதவீதம் யாருக்கு, வெல்லப்போவது யார், தோல்வி அடைய போவது யார் அப்படிங்கிறத பற்றி மற்றொரு காணொலிகளில் பேசுவோம். ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய முன்னாள் பிரதமரான எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு கட்சிக்கு விசுவாசமாக இல்லை அப்படின்னு சொல்கிற சொல்கிறாரு. கட்சிக்கு இவர் என்ன விசுவாசமாக இருந்தார்? இவர் என்ன செஞ்சார்? இவர் என்ன செஞ்சார்? எல்லாரும் எவ்வளோ வேணாலும் கொள்ளையடிச்சுக்குங்கன்னு சொன்னார். தன்னுடைய இவர் வேற என்னென்ன பண்ணார்? எடப்பாடி பழனிசாமி பத்து பேரை பத்து பேர்லேருந்து பன்னெண்டு பேர் வரைக்கும் தூத்துக்குடி துப்பாக்கி சூடில் சு சுட்டது கூட எனக்கு தெரியாதுன்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு முதலமைச்சர். இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியோடு பாரதிய பாரதிய ஜனதா கட்சிக்கு கள்ள பொண்டாட்டியாக இவர் செயல்பட்டுக்கிட்டு இருந்தவர் நம்மாள். கள்ள பொண்டாட்டியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு செயல்பட்டு கொண்டிருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து திட்டங்களுக்கும் கையெழுத்திட்டு விவசாயிகளுக்கு எதிரான கையெழுத்து திட்டம், என்ஆர் என்ஆர்சிஏக்கு எதிரான சிஏவுக்கு எதிரான பல்வேறு விதமான திட்டங்களுக்கு எதிரான திட்டங்களுக்கு கையெழுத்திட்டது. இப்படி தமிழர்களினுடைய வேலை வாய்ப்புகளுக்கு எதிரான பல்வேறு விதமான திட்டங்களுக்கு கையெழுத்திட்டது. வட வட இந்தியர்களை வந்து தமிழகத்தில் இறக்கியதற்கு பல்வேறு விதமான பாரதிய ஜனதா கட்சியோடு சதித்திட்டங்களை செய்தது. இப்படி பல்வேறு விதமான விடயங்களில் இவர் இவருக்கே விசுவாசமாக இருந்திருக்கிறாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. எடப்பாடி பழனிசாமி கட்சிக்கு எந்த விசுவாசமும் இல்லை. தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய பதவியை வகித்துக் கொள்வதற்காக, தான் பொதுச் செயலாளராக இருந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு விசுவாசத்திற்காக கட்சியில் செயல்பட்டதுனால தான் மக்கள் இதுவரையில் பெரிய ஆதரவை கொடுப்பதில்லை, பெரிய ஆதரவை கொடுக்கல. கட்சியில் இருக்கக்கூடியவனுக்கெல்லாம் தெரியும், பணம் இருக்கிற வரைக்கும் பணம் இருக்கிற வரைக்கும் கட்சியில் இருப்பான். அவனுக்கு பணம் முடிஞ்சிருச்சுன்னா எல்லாம் வந்து பெட்டியை மூடிவிட்டு வேற இடத்துக்கு போயிடுவானுங்க. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த தேர்தலில் எடப்பாடி பெரிய காசுகளையும் செலவு பண்ணுற அளவிற்கான வாய்ப்புகளும் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் அதிமுக காரனுங்கள்லாம் காசுகளை செலவு பண்ணலை. ஏன் செலவு பண்ணலைன்னா எப்படியும் தோற்பது உறுதி, இதனால் எதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுனால அதிமுக காரவங்க யாரும் செலவும் செய்யலை. இதுதான் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய உண்மை. இப்படி இருக்கும்போது விசுவாச பற்றி விசுவாசத்தை பற்றி எடப்பாடி பேசினார் அப்படின்னா, உண்மையில் அம்மையார் ஜெய அம்மையார் ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இருந்திருந்தா நீ பொதுச் செயலாளராக இவர் வந்திருப்பாரா? அது ஒரு கேள்வி. அம்மையார் சசிகலா அவர்களுக்கு விசுவாசமாக இருந்திருந்தா அவங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஓபிஎஸ்க்கு விசுவாசமாக இருந்திருந்தா ஓபிஎஸ்ஸை அடித்து துரத்திருப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதே போல் இந்த கட்சிகளை தொண்டர்களுக்கு விசுவாசமாக இருந்திருந்தா பொதுச் செயலாளர் என்ற ஒரு பதவியை அடையாமல் இந்த கட்சியினுடைய ஒரு பாதுகாவலனாகவே இருந்திருக்கலாம். ஒட்டுமொத்த அயோக்கியத்தனத்தையும் செஞ்சுவிட்டு இன்னைக்கு காசு கொடுத்தா எதையும் விலை கொடுத்து வாங்கிடலாம், காசு கொடுத்தாவே போதும் எல்லாம் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, அல்லது காசு கொடுத்தா எம்எல்ஏ எம்பிலாம் நம்ம கூட இருப்பாங்க, எம்எல்ஏ எம்பி உங்கள் கூட இருப்பாங்க சார், ஆனால் எம்எல்ஏ எம்பியை வச்சு என்ன பண்ணுவீங்க? ஐம்பது பேரோ நூறு பேரோ வச்சு மட்டும் என்ன பண்ணிட முடியும்? வேறு எதுவும் செய்ய முடியாதுல்ல. ஆனாலும் ஓட்டு போடக்கூடிய மக்கள், ஓட்டு போடக்கூடியது மக்கள். அந்த மக்களினுடைய மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, மக்களுக்கு நீங்கள் என்ன விசுவாசமான ஆட்சியை கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அதுதான் இங்கே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆகவே தனக்கு மட்டுமே விசுவாசமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மற்ற எல்லாரும் விசுவாசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பது அப்படிங்கிறது என்னப்பா? ம் உங்களுக்கே குற்ற, அதாவது தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி இப்போ அவருக்கு அவரே சுட ஆரம்பிச்சிருச்சு. இவர் எப்படி ஒரு பல பேருடைய காலில் விழுந்து காலவாரி விட்டாரோ அதுபோல தானே இவருக்கும் அடுத்த நிலை நடக்கும். அதனால் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே இன்றைக்கு எடப்பாடி தன்னுடைய வாயிலேயே இது கூறியது தான் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி அப்படிங்கிறது தான். ஆகவே விசுவாசத்தினுடைய இன்றைய காலங்களில் அரசியலினுடைய வரலாற்றில் எடப்பாடியை போல ஒரு நடைமுறை துரோகி இதுவரை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு துரோகி இதுவரைக்கும் இல்லை. அதனால் தவழ்ந்த ஒரு துரோகி இனி வரும் காலங்களில் எழுந்து நிற்பது அப்படிங்கிறது தமிழக அரசியலில் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகும். எடப்பாடியினுடைய அழிவை எடப்பாடியே பார்ப்பார். இது நடக்கும், மிக விரைவில் நடந்து தீரும். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan, சமூக ஆர்வலர். தமிழனாக வாழ்வதே லட்சியம்.